புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள வட்டார வளங்கள் அலுவலர் பாலமுருகன் ரேஷன் கார்டு பதிவு செய்வதற்கு லஞ்சமாக ரூபாய் இருநூறு முதல் ஆயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கும் வீடியோ காட்சி வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்துள்ளது சார் பொ காசு பொடி காசு ரசித்து கொடுத்துடலாம் சார் இல்லை இன்னும் தடவை கொடுத்துருவோம் அப்போ ஆன்லைன் மோட் தாங்க சார் அப்படிங்களா சார் அந்த ஃபிளாக்டே பண்ணி கட்டணும் இல்லை முன்னாள் சார் ஒன்றும்

மார்க செல்லுக்கு மெசேஜ் வருப்போ வேஷன் காரை காம்ப்யூட்டர் அப்ளை பண்ணியிருக்கேன் இல்லைமா வேஷங்கரை காம்ப்யூட்டர் அப்ளை பண்ணியிருக்கேன் எப்போ அப்ளை பண்ண அப்ளை பண்ணேன் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கேன் நானே கூப்பிடுவேன் வீட்டில் எல்லாம் பத்திரமா இருக்கு ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்து இது இந்த பத்திரமா இருக்கு ஜெராக்ஸ் எடுத்துக்கு இன்னொரு ஜெராக்ஸ் இருக்குது இதை வச்சுக்கே இதை வச்சு அப்ளை பண்ணியிருக்கேன் இன்னொரு ஜெராக்ஸ் இருக்குது உன் பேர் ஆ டீனேஜ் எல்லாம் பண்ணியா மேரிடானி சின்ன வயசு பண்ணிவிட்டு பண்ணிவிட்டு கொஞ்சம் பின்பக்கம் பாருங்கள் சார் அவர் ஒன்பதா கட்டல பன்னெண்டுதா இருந்து கொடுத்துருப்பாங்க சார் ஆகும் சார் அக்செல் இது என்ன சார் இது ரெண்டு நாள் ஆமாம் ஆன்லைனில் சரி சார் சார்